அவனா பரவாயில்லையா?
பயங்கரமா இருக்கு.
அவன் ஆமை குஞ்ச தடவின்னு இருக்கான், நீ புலி வாழை தடவிட்டு இருக்கிற. நல்ல வேளை வாழை பிடிச்ச, காலெல்லாம் பிடிச்சிருந்தேன்னு வையே திரும்பி கொதறிட்டு இருக்கும். அது மாட்டு புள்ள மேய்ஞ்சின்னு போயிட்டு இருக்கு.
ப்ரோ எடிட்டர் ப்ரோ வேற லெவல் பண்றீங்க ப்ரோ.
என்ன இது?
ஐயோ
வேற லெவல், வேற லெவல்.
மியூசிக் எல்லாம் பார்க்கும்போது
பயங்கரமா இருக்கே.
ஒரு பூச்சி செத்துடுச்சு நடப்போம், கிட்ட போகும்போது அந்த கையை விரிக்கும்ல, அது மாதிரி இருக்குது. சூப்பர்மா, சூப்பர்மா, வெரி நைஸ் டு see. அந்த லூப்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு.
அழகா
அது எடுக்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மிட் ஆங்கிள் இப்படி வச்சு எடுத்தாலும் பரவாயில்ல.
அவர் என் வீட்டுக்காரர் தான்.
இல்ல சார், நல்லா அருமையா எடுத்திருக்கீங்க. சூப்பர், அப்படியே எடுங்க.